ஹலோ, ரம ரம பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். மூன்று மாதங்களுக்கு பிறகு கிளர்ச்சி படைகள் பாரசீகத் தலைநகரான தெஹெரானை கைப்பற்றி பழைய ஆட்சியை அகற்றினார்கள். ஒரு புதிய ஷாவை அரியணைக்கு அமர்த்தினார்கள். மெஹர் பாபா தம் சீடர்களிடம் திரும்பி இவ்வாறு கூறினார்: நான் பாரசீக விஜயத்தின் போது நான் செய்த மாயச் செயல்களின் பலனை இப்போது நீங்கள் பார்க்கிறீர்கள். புதிய ஆட்சியின் கீழ் பாரசீகம் மகிழ்ச்சியான நிலம் என்றும், முகமதியர்கள், ஜோராஸ்டிரியர்கள், யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து வருவதாகவும், பழைய ஆட்சியில் அவர்களுக்குள் தொடர்ந்து சண்டைகளும் கொடூரமான சீற்றங்களும் இருந்ததாகவும் அவருடைய சீடர்கள் என்னிடம் கூறினார்கள். இந்த மர்மமான உல்லாச பயணத்திற்கு சில ஆண்டுகளுக்குப் பிறகு மெஹர் பாபா ஒரு ஆர்வமுள்ள கல்வி நிறுவனத்தை தொடங்கினார். அவரது ஆலோசனையின் பேரில் ஒரு சீடர் அரங்கன் கிராமத்திற்கு அருகில் காலனியில் தற்போதைய இடத்தை வாங்கினார். பல கரடுமுரடான பங்களாக்கள் பல ஓலை மற்றும் தூண் குடிசைகளுடன் கட்டப்பட்டன. பின்னர் ஒரு இலவச பள்ளி திறக்கப்பட்டது. ஆசிரியர்கள் பார்சியில் படித்த சீடர்களிடமிருந்தும், பக்தர்கள் அல்லது அவர்களது நண்பர்களின் குடும்பங்களிலிருந்தும் மாணவர்களிடம் இருந்தும் பணிக்கு அமர்த்தப்பட்டனர். பயிற்சிக்கு கட்டணம் வசூலிக்கப்படவில்லை. அதே சமயம் தங்கும் வசதியும் இலவசம். வழக்கமான மதச்சார்பற்ற பாடங்களுக்கு மேலதிகமாக மெஹரால் மதச்சார்பற்ற மதத்தில் சிறப்பு அறிவுறுத்தல் இருந்தது. அத்தகைய கவர்ச்சிகரமான சொற்களில் கிட்டத்தட்ட நூறு சிறுவர்களை சேகரிப்பது எளிதான விஷயமாக இருந்தது. அவர்களில் ஒரு பன்னெண்டு பேர் தொலைதூர பெர்சியாவிலிருந்து வந்தார்கள். பெரும்பாலான மதங்களுக்கு அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ பொதுவான ஒழுக்கம், கொள்கைகள் சிறுவர்களுக்கு கற்பிக்கப்பட்டன. மேலும் பெரிய தீர்க்கதரிசிகளின் வாழ்க்கை கதைகள் அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டன. மதம் பற்றிய வகுப்பு படிப்படியாக பாடத்திட்டத்தின் மைய அம்சமாக மாறியது. மேலும் மெஹர் பாபா பழைய சிறுவர்களை பக்தி மார்க்கத்திற்கு அழைத்துச் சென்றார். இது ஓரளவு நீர் நிறைந்த இயல்பு உடையதாக தோன்றுகிறது. அவரை ஒரு புனிதமான நபராக கருதுவதற்கும் அவரை வணங்குவதற்கும் கூட அவர்களுக்கு கற்றுத் தரப்பட்டது. ஒரு சில சிறுவர்கள் வரிசையாக மதவெறியின் அறிகுறிகளை வெளிப்படுத்தத் தொடங்கினர். சில நாட்களுக்கு ஒரு முறை அவர்களிடையே விசித்திரமான காட்சிகள் நிகழ்ந்தன. இந்த அசாதாரண பள்ளியில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், மாணவர்கள் பல்வேறு சாதிகள், இனங்கள் மற்றும் மதங்களைச் சேர்ந்தவர்கள். இந்துக்கள், முகமதியர்கள், இந்திய கிறிஸ்தவர்கள் மற்றும் ஜோராஸ்ட்ரியர்கள் சுதந்திரமாக ஒன்றிணைந்தனர். ஆனால் மெஹர் பாபா இன்னும் பரந்த சேர்க்கையை விரும்பினார். அவர் தனது தலைமை சீடரை இங்கிலாந்துக்கு ஒரு சில வெள்ளைக்கார மாணவர்களை கண்டுபிடிக்க அனுப்பினார். எவ்வாறாயினும், தூதுவர் மிகவும் சிரமத்தை எதிர்கொண்டார். ஏனெனில் வெள்ளைக்கார பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை ஒரு அந்நியர் ஊரில் ஒப்படைக்க விரும்பவில்லை. அவர் வெகு தூர ஆசியாவில் உள்ள பள்ளிக்கு அழைத்துச் செல்ல விரும்பினார். மேலும் அனைத்து மதங்களையும் இணைத்து ஒரு பள்ளிக்கூடம் என்ற எண்ணம் அவர்களுக்கு பெரிதாக புரியவில்லை. இந்தியா போன்ற மதச்சார்பற்ற நாட்டில் பல்வேறு மதங்களைச் சேர்ந்த மாணவர்கள் சலசலப்பு இல்லாமல் இயற்கையான தன்னிச்சையான முறையில் ஒன்று கூடும் ஏராளமான பள்ளிகள் இங்கிலாந்தில் உள்ளன. ஒரு நாள் இந்தியாவிலிருந்து வந்த தூதுவர் ஒரு ஆங்கிலேயரை சந்திக்கிறார். அவர் உடனடியாக ஓரிரு உரையாடல்களுக்குப் பிறகு பார்சி மேசியாவை ஏற்றுக் கொண்டார். அந்த மனிதர் ஒரு உற்சாகமான சுபாவத்தை கொண்டிருந்தவர். மேலும் அனைத்து வழிபாட்டு முறைகளிலும் வேகமாக பயணித்த அவர் மெஹர் பாபாவின் உயர்ந்த உதவியாளராக அவருக்கு ஹெல்ப் செய்வதற்கு தயாராக இருந்தார். எனவே அவர் வெள்ளைக்கார மாணவர்களுக்கான தேடலில் உதவினார் மற்றும் மூன்று குழந்தைகளை கண்டுபிடித்தார். அவர்களின் வறுமையின் வாடும் பெற்றோர்கள் அவர்களை அனுப்ப தயாராக இருந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் சொந்த சுமைகளை அவர்கள் குறைக்க நினைத்தார்கள். இந்த நிலையில் இந்திய அலுவலகம் தன்னை சிறப்பாக செயல்பட தூண்டியது. இந்த விஷயத்தை ஆராய்ந்து அதன் அதிகாரப்பூர்வ தலையை அசைத்தது. திட்டத்திற்கு தடை விதித்தது. குழந்தைகள் படகில் செல்லவில்லை.
அந்த முக்கிய சீடர் திரும்ப இந்தியா திரும்பினார். அவருடன் இந்த வெள்ளைக்காரரும் அவருடைய மனைவியும் மற்றும் அவருடைய மச்சினிச்சியும் சேர்ந்து திரும்பினார்கள். நன்றி, வணக்கம். ரம ரம பூ போட்டு.